இன்றைக்கி தேங்காய் பால் சாதமும் அதுக்கு மேட்சாக சில்லி சிக்கன் செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி சில்லி சிக்கன் மேரினேட் பண்ண போகிறோங்க. அது எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். உப்பு போட்டுக்கலாம், சோயா சாஸ், கார்ன்ஃப்ளவர், முட்டை, கொஞ்சம் மைதா மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பெப்பர். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 an hour ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பட்டை வகையெல்லாம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க. புதினா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டு. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிருக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது கொதி வரட்டுங்க. தேங்காய் பால் கொதிச்சிச்சுங்க. இப்போ அரிசி போட்டுக்கலாங்க. அரை மணி நேரம் ஊற வச்சு பாஸ்மதி ரைஸுங்க போட்டுக்கலாம். இப்போ நார்மல் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், மணமணக்கும் தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ 30 நிமிஷம் அந்த சில்லி சிக்கன் ஊற வச்சு தான் இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சுட்டுருச்சுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு சதைச்சது போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பச்சை வாசனை போட்டோம், இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போட்டோம். இந்த சில்லி சிக்கனுக்கு சில்லி கொஞ்சம் அதிகமாகணுங்க. கேப்சிகம் போட்டுக்கலாம். லேசாக உப்பு போட்டுக்கலாங்க. சிக்கனில் உப்பு இருக்குது. சோயா சாஸ் ஊற்றிக்கலாங்க. சில்லி சாஸ் ஊற்றிக்கலாங்க. Tomato ketchup. ஏற்கனவே வறுத்து வச்சு சிக்கனை போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. நம்ம ஊற்றின சாஸு, கேப்சிகம் எல்லாம் சேர்ந்து சிக்கன் எல்லாம் சேர்ந்து சரியான வாசனைங்க. கடைசியாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கலாங்க. இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் அழகாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாருங்கள், மணமணக்கும் டேஸ்டியான சாஃப்டான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேர் தாங்க சில்லி சிக்கன். சின்னவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் ரொம்ப காரமே இருக்காதுங்க. பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. பாருங்களேன், சுலபமாக செஞ்சிடலாங்க. உங்கள் கிச்சன்லையும் ட்ரை பண்ணி பாருங்களேன். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாத்திரம் மறந்துடாதீங்க. அடுத்த சமையல் நிகழ்ச்சியில் உங்களை பார்க்குறேங்க.